எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரையும் மேன்மைப்படுத்துகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 33வது அதிகாரம் 18வது வசனம். நீ உன் கூடாரங்களில் தங்கியிருக்கையிலும் சந்தோஷமாயிரு. உன் கூடாரங்களில் தங்கியிருக்கும் பொழுது சந்தோஷமாய் இரு என்று கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற வீட்டில் நீங்கள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். உங்களுக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற குடும்பத்தில் ஐக்கியத்தில் நீங்கள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள சந்தோஷமாய் இருக்க முடியாதபடி பயங்கர பிரச்சனைகள், பயங்கர போராட்டங்கள், பயங்கர நெருக்கங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருடைய ஒருத்தர் முகத்தை பார்த்து பேசவே மாட்டாங்க. அப்படி ஒரு கசப்பு வெறுப்பெல்லாம் பயங்கரமாய் போய் கொண்டிருக்கும். ஆனால் கர்த்தர் தமது ஜனங்களை பார்த்து சொல்கிறார், உன் கூடாரங்களில் நீ தங்கி இருக்கும் பொழுது எப்படி இருக்கணுமா, நீ சந்தோஷமாயிரு என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நீ இழந்து போன சந்தோஷத்தை கர்த்தர் திரும்பவும் கொடுக்க போகிறார். என்னென்ன காரியங்கள் எல்லாம் உன் குடும்பத்தில் நீங்கள் இழந்து போனீர்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் திரும்ப உங்களுடைய கரத்திலே கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். என்னென்ன காரியங்கள் எல்லாம் எனக்கு நடந்தால் நன்றாய் இருக்கும் என்று யோசித்தீர்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். யோசுவா 24:15 சொல்கிறது, நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். எவ்வளவு பாருங்கள், சமஸ்த இஸ்ரவேலர்களை பார்த்து யோசுவா கடைசியாய் தன்னுடைய வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான். எல்லாவற்றையும் முடித்து கர்த்தர் தனக்கு சொன்ன எல்லா காரியத்தையும் முடித்து யோசுவா சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் சேவிப்பீர்களோ சேவிக்காமல் போவீர்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் கர்த்தரை பற்றி கொள்வீர்களோ பற்றி கொள்ளாமல் போவீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். என்னையும் என் குடும்பத்தையும் வனாந்தரத்தில் நடத்தின தெய்வத்தை நாங்கள் சேவிப்போம். வனாந்தரத்தில் ஆகாரம் கொடுத்த தெய்வத்தை நாங்கள் சேவிப்போம். வனாந்தரத்தில் எங்களை உடுத்தினவரை நாங்கள் சேவிப்போம். வனாந்தரத்தில் குறைவில்லாமல் பாதுகாத்தவரை நாங்கள் சேவிப்போம் என்று சொல்லி யோசுவா ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் மேல் காண்பித்த ஒரு வைராக்கியத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு வீடுகளில் தெய்வீக சமாதானம் வேண்டும், சந்தோஷம் வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தரை சேவிக்க பழக வேண்டும், அவரை கும்பிட பழக வேண்டும், அவரை நோக்கி ஜெபம் பண்ண பழக வேண்டும், அவரையே சார்ந்திருக்க பழக வேண்டும். எந்த அளவுக்கு நாம் கர்த்தரை சார்ந்து கொள்கிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தரும் நமக்கு சமாதானத்தை கொட்டி கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்து சுவாமி. விரும்புகிற காரியங்களெல்லாம் கைகூடி வரட்டும். என் பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்பொழுது இறங்கி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்குகிறவர் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.